கிருஷ்ணகிரி மாவட்டம் கமம்பள்ளி அஞ்சல் பாரு கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது பங்கேற்பு விரைவாக கடந்த எருதுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது இதில் ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்களில் எருது விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி அஞ்சல் பாரூர் கிராமத்தில் முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் இறது விடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் தர்மபுரி வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இறதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் படி நடத்தப்பட்ட இந்த இறது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து இறதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு இறதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் மிக விரைவாக கடந்த எருதுகளின் பொருட்கள் வழங்கப்பட்டது மற்றும்து விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அமர்ந்து விடப்பட்ட எருதுகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்கள் இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பாரூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் மன்னிக்கணும் அந்த கடன நான்